வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு புதிய அஞ்சு கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு புதிய பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி வெளிச்சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்போய் அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்துங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பண்ணியிருக்காங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் எல்லாமே இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷனில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இருக்குதுங்க. வண்டி வந்து பக்கவான கண்டிஷனுங்க. இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய Mahindra seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. நல்ல நல்ல பம்பருங்க. வண்டியினுடைய ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. ஒன்னே கால் இஞ்சி அம் கொண்ட கலப்பைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி அமுக்கு பின்னாடி அமுக்கு தூரம் அதிகமாக வச்சு போட்டிருக்காங்க. வண்டிக்கு லோடு இல்லாமல் செத்த கட்டாமல் உழவு பணிகள் ஈடுபடுத்தக்கூடிய கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து சாஃப்ட் டைப் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு கொத்து கலப்பைங்க. ஏடெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய புதிய அஞ்சு கொத்து கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் கொண்ட முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு மல்டி கியர் பாக்ஸ் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. டோர்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காது ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியும் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. கையும் மேலே டாப் சீட்டு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய தரணி ரொட்டாவேட்டருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது காயம் கொண்ட கட்டு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டி, ஸ்ட்ரைட் டோப்பாருங்க. கட்டு பெட்டி, ஒற்றை கதவு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் ஹெவியாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. வண்டி இரண்டு கலப்பை ரோட்டாவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகே உள்ள எருக்கலந்தோட்டம் அப்படின்ற இடத்துல தான் ஒரு வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி இரண்டு கலப்பை ரோட்டாவேட்டர் பெட்டி இது அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம்.
வண்டி மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை வண்டி கூட எந்த விவசாய உபகரணங்கள் வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தேவைகளுக்கு ஏற்ப கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.